ஒரு முறை சார்லஸ் ஸ்பர்ஜன் பயங்கரமான உபத்திரத்தின் வாயிலாக கடந்து சென்றார். சரீரத்திலும் ஆவியிலும் தோய்ந்து போன நிலையில் இருந்தார். ஆனால் அவர் அன்று பிரசங்கம் செய்ய அழைக்கப்பட்ட போது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்ற வசனத்தின் அடிப்படையில் பிரசங்கம் செய்தார். இப்படிப்பட்ட மனச்சோர்வோ இப்படிப்பட்ட பிரசங்கம் பண்ணும் நிலையோ தன் வாழ்க்கையில் என்றுமே வரக்கூடாது. இதை ஒரு கெட்ட கனவாக அவர் கருத விரும்பினார். ஆனால் அவரது பிரசங்கத்தின் முடிவில் ஒரு மனிதன், அவனை மனிதன் என்று அழைப்பது தவறு, ஏறக்குறைய பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட வந்தவன் போல் இருந்த அவன் இவரிடத்தில் வந்து, நீங்கள் ஒருவர்தான் என் நிலைமையை புரிந்து கொள்ளக்கூடியவர் என்றான். அவனுக்கு ஸ்பர்ஜன் பல ஆலோசனைகளையும் ஆறுதலையும் கொடுத்து அனுப்பினார். சில ஆண்டுகள் கழித்து அவர் அவனை மீண்டும் சந்தித்த போது அவன் முற்றிலும் மாறுபட்டவனாக காணப்பட்டான். அப்பொழுது சார்ல்ஸ் ஸ்பர்ஜன், இப்படிப்பட்டவர்களுக்கு நான் ஆறுதல் சொல்வதற்காக 100 முறை கூட அப்படிப்பட்ட உபத்திரவத்தின் வாயிலாக கடந்து செல்ல ஆயத்தமாக இருக்கிறேன் என்று கூறினார்.